ஹஜ்ஜுக்கான ஏற்பாடுகள் முன்னேற்பாடுகள் எல்லாம் சிறப்பான முறையிலே செய்யப்பட்டு ஹாஜிகள் புனித மக்காவை நோக்கி மதீனத்துல் முனவ்வராவை நோக்கி புறப்பட தயாராகிவிட்டார்கள், சென்று கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலிருந்து புனித ஹஜ்ஜு பயணத்திற்காக வேண்டி ஹஜ்ஜுக்காக வேண்டி செல்கிற முதல் குழு இன்று மாலை 5:55க்கு விமானம் புறப்பட இருக்கிறது. இன்று மாலை முதல் குழு புறப்பட இருக்கிறார்கள். வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா அவர்களுடைய பயணத்தை அல்லாஹ் இலகுவாக்கி தருவானாக. அடுத்தடுத்த நாட்களில் நமதூர் உள்ளிட்ட மற்ற எல்லா பகுதிகளிலிருந்தும் ஹாஜிகள் பயணப்பட ஆயத்தமாக தயாராக இருக்கிறார்கள். அனைவருடைய பயணத்தையும் அல்லாஹு தஆலா இலகுவாக்கி அவர்களுடைய அனைத்து ஏற்பாடுகளையும் அல்லாஹ் லேசாக்கி அல்லாஹ்வே உடனிருந்து அவர்களுக்கு உதவியாளனாக சகல வசதிகளையும் பாதுகாப்பையும் வல்ல ரஹ்மான் நல்கி அருள்வானாக என்று இந்த நல்ல நேரத்தில் நாம் துஆ செய்கிறோம். அன்பிற்கினியவர்களே, ஹஜ்ஜுக்காக வேண்டி ஹாஜிகள் புறப்பட தயாராக இருக்கிற இந்த நேரத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே சொல்லுகிற ஒரு வசனத்தை குறித்து நாம் சிந்திக்க வேண்டும். அல்லாஹ் சொல்லுகிறான், ذَلِكَ وَمَن يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِن تَقْوَى الْقُلُوبِ. அல்லாஹுடைய அடையாள சின்னங்களை யார் மகத்துவப்படுத்துவார்களோ, கண்ணியப்படுத்துவார்களோ, அந்த கண்ணியப்படுத்துகிற செயல் என்பது இறையச்சத்தின் வெளிப்பாடு என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அல்லாஹுடைய அடையாள சின்னங்களை கண்ணியப்படுத்துவதும் மகத்துவப்படுத்துவதும் யாரிடமிருந்து வெளிப்படும்? யாருடைய உள்ளத்திலே அல்லாஹுவின் மீதான அச்சமும் பயமும் இருக்கிறதோ அவர்களிடமிருந்து அல்லாஹுடைய அடையாள சின்னங்களை கண்ணியப்படுத்துதல் என்கிற உயரிய மாண்பு அவர்களிடத்திலே வெளிப்படும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தில் சூரா ஹஜ்ஜிலே அல்லாஹ் சொல்லுகிறான். அல்லாஹுடைய அடையாள சின்னங்கள் என்றால் என்ன? எதை அல்லாஹுடைய அடையாள சின்னங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான்?
எதையெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குறிப்பிட்டு, எதையெல்லாம் குறிப்பிட்டு அல்லாஹ் பேசுகிறானோ, எந்த இடங்களையெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பிரத்யேகமாக சொல்லி இந்த இடத்திலே நீங்கள் இதை செய்யுங்கள், இந்த இடத்திலே நீங்கள் இதை செய்யுங்கள் என்று அல்லாஹ் எதையெல்லாம் குறிப்பிட்டு பிரத்யேகமாக சொல்லுகிறானோ அதுவெல்லாம் அல்லாஹுடைய அடையாள சின்னங்கள். அதுவெல்லாம் அல்லாஹுடைய அடையாள சின்னங்கள். ஷஆஇருல்லாஹ் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அந்த அடையாள சின்னங்களை கண்ணியப்படுத்த வேண்டிய கடமை நம்மில் ஒவ்வொருவருக்கும் உண்டு என்கிற சிந்தனை இந்த தருணத்தில் நம்மிடத்திலே இருக்க வேண்டும். அடையாள சின்னங்கள் என்பது அது இடங்களாக இருக்கலாம், பள்ளிவாசல்களாக இருக்கலாம், காலமாக இருக்கலாம், அல்லது மனிதர்களாக யாராகவும் எதுவாகவும் இருக்கலாம். அல்லாஹ் குறிப்பிட்டு மகத்துவப்படுத்தி அல்லாஹ் ஒன்றை சொன்னால் அது அல்லாஹுடைய அடையாள சின்னம். அல்லாஹ் கண்ணியப்படுத்தினான், எனவே நாமும் அதை கண்ணியப்படுத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், அல்லாஹுடைய அடையாள சின்னங்கள் என்று நிறைய இருந்தாலும் கூட அந்த அடையாள சின்னங்களிலெல்லாம் மிக மாண்பானதும் மகத்துவம் வாய்ந்ததும் காபத்துல்லா. காபத்துல்லா அல்லாஹுடைய அடையாள சின்னங்களில் மிக மிக மகத்தானது, மாண்புக்குரியது என்று இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொல்கிறார்கள். இந்த அடையாள சின்னங்களை குறித்து பல்வேறு கருத்துக்கள். எதை அடையாள சின்னமாக நாம் கருதுவது? முஹம்மது இப்னு மூசா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹுடைய அடையாள சின்னங்கள் எது என்று முஹம்மது இப்னு மூசா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, அரஃபாவிலே ஹாஜிகள் அரஃபாவிலே தங்குகிறார்களே அந்த நிகழ்வு அது அல்லாஹுடைய அடையாள சின்னம். முஸ்தலிஃபா அல்லாஹுடைய அடையாள சின்னம். மினா அல்லாஹுடைய அடையாள சின்னம். ஜம்ராக்களுக்கு கல் எறிகிற அந்த நிகழ்வு அல்லாஹுடைய அடையாள சின்னம். சுருக்க சொன்னால் ஹஜ்ஜில் உள்ள அனைத்து நிகழ்வுகளும் அனைத்து இடங்களும் நாம் செல்கிற இடங்கள் எல்லாம் அது அல்லாஹுடைய அடையாள சின்னங்கள். அதை மகத்துவப்படுத்துவதும் அதை கண்ணியப்படுத்துவதும் நம் மீதான தலையாய கடமை என்பதை நாம் கவனப்படுத்திக் கொள்ள வேண்டும்.
ஹஜ்ஜிற்கு முதன் முதலாக செல்பவர்கள் அல்லது உம்ராவிற்கு முதன் முதலாக செல்பவர்கள் என்றால் முதன் முதல்ல பார்த்த உடனே, காபத்துல்லாவை பார்த்த உடனே ஒரு பேர் ஆனந்தம், ஒரு மிகப்பெரிய ஒரு உணர்வு. அல்லாஹ்வுடைய இறை இல்லத்தில், அல்லாஹ்வுடைய வீட்டில் நாம இருக்கிறோம், காபத்துல்லாவில் நாம இருக்கிறோம், காபாவை நாம் பார்க்கிறோம் என்கிற பூரிப்பும் அதனுடைய அச்ச உணர்வும் இயல்பாகவே ஏற்பட்டு போகும். ஆனால் அடுத்தடுத்த பயணங்கள் என்று வருகிற போது கொஞ்சம் சகஜ நிலையை நோக்கி நகர்வது என்பது மனிதனுடைய இயல்பு. ஒரு தடவை நம்ம காபத்துல்லாவை பார்த்தாச்சு, அடுத்த தடவை பார்த்தோம், அடுத்த தடவை பார்த்தோம், மீண்டும் ஒரு முறை உம்ராவிற்கு செல்லுகிற போது நம்ம ஏற்கனவே பார்த்த காபா தானே, ஏற்கனவே நமக்கெல்லாம் தெரிஞ்ச காபா தானே என்கிற அந்த சகஜமான எண்ணம் நம்முடைய உள்ளத்திலே வந்துவிடக்கூடாது. மிகுதமாய் வராது. ஷைத்தான் அந்த சிந்தனையை எல்லாம் ஏற்படுத்த கூடும். அந்த எண்ணங்களை எல்லாம் நாம் தூர வைக்க வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். காபாவை நாம் பார்க்கிற போதெல்லாம் அதை கண்ணியமான கண் கொண்டு நாம் பார்க்க வேண்டும். கண்ணியமாகவே அந்த காபாவின் அருகிலே நாம் நிற்க வேண்டும். காரணம், அல்லாஹுவினுடைய அடையாள சின்னங்களில் மிக மாண்புக்குரியது காபத்துல்லாஹ். அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லுவான், இன்ன சஃபா வல் மர்வத மின் ஷஆஇரில்லாஹ். சஃபா மர்வா இந்த இரண்டு மலைகளும் அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்களில் ஒன்று. சஃபா மலை அதுவும் அடையாள சின்னம் தான், மர்வா அதுவும் அடையாள சின்னம் தான். சஃபாவையும் மர்வாவிற்கும் மத்தியில் சை செய்கிற போது அதே உணர்வோடு, அந்த கண்ணியமான உணர்வோடு சை செய்வதும் அடையாள சின்னங்களை அணுகுவதும் நெருங்குவதும் எல்லா நிலையிலும் அந்த கண்ணியமான உணர்வு நம்மிடத்திலே பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை நாம் கவனப்படுத்த வேண்டும். அன்பிற்கினியவர்களே, அல்லாஹுவால் கண்ணியப்படுத்தப்பட்ட அனைத்தும் அல்லாஹினுடைய அடையாள சின்னங்கள் என்றால் நமக்கு தெரியும், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் காலங்களில் சிலதை சில காலங்களை விட அல்லாஹ் மேன்மைப்படுத்தி இருக்கிறான், மாண்புபடுத்தி இருக்கிறான். வருடத்தில் 12 மாதங்கள். அல்லாஹ் சொல்லுவான், இன்ன இத்தத்த ஷுஹூரி இன்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹ்ரன் ஃபீ கிதாபில்லாஹ். அல்லாஹ்வினுடைய பதிவேட்டில் வருடத்தினுடைய மாதங்கள் என்பது 12. 12 மாதங்கள். இன்னைக்கு நாம கேலண்டர்ல வந்துட்டு ஒரு வருஷம் 12 மாசம் ஜனவரியிலிருந்து டிசம்பர் வரைக்கும் அப்படின்னா அந்த கணக்குல இல்ல, முஹர்ரமிலிருந்து துல்ஹஜ் வரை, முஹர்ரமிலிருந்து துல்ஹஜ் வரை மாதங்களின் எண்ணிக்கை 12 என்பது ஏதோ நாம ஏற்படுத்திய ஒன்று அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலத்தில் உருவாக்கப்பட்டது அல்ல.
சையதுனா உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரியினுடைய துவக்கத்தை அவர்கள் ஆரம்பித்த போது ஏற்படுத்தியது அல்ல மாதங்களின் எண்ணிக்கை 12 என்பது. இந்த ஏற்பாடு மாதங்களின் எண்ணிக்கை 12 என்பது அல்லாஹ்வினுடைய பதிவேட்டில் உள்ளது. அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. இந்த பூமியை அல்லாஹ் படைத்த அந்த நாளிலிருந்தே காலங்களின் கணக்கீடு இப்படித்தான். வருடம் 12 மாதம். ஒரு வருடத்திற்கு 12 மாதம் என்பது அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. இந்த பூமி படைக்கப்பட்ட அந்த நாளிலிருந்தே அந்த கணக்கு தொடர்ந்து வருகிறது. அல்லாஹ் சொல்லுகிறான், மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும். அந்த 12 மாதங்களில் 4 மாதங்கள் புனிதமானவை, மாண்புக்குரியவை என்று அல்லாஹ் சொல்லுகிறான். குர்ஆன்ல பொதுவாக தான் வருது. வருடத்தில் 12 மாதங்கள், அந்த 12 மாதங்களில் 4 மாதங்கள் புனிதமானவை. அந்த 4 மாதங்கள் எதுவெல்லாம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை தெளிவுபடுத்துகிறார்கள். அஸ்ஸனத்து இஸ்னா அஷர ஷஹ்ரன், நபி அவர்கள் சொன்னார்கள், ஒரு வருடம் என்பது 12 மாதங்கள். மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும், அந்த 12 மாதங்களில் 4 மாதங்கள் புனிதமானவை என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அந்த 4 மாதங்கள் எது? சலாசுன் முத்தவாலியாத்துன், 3 மாதங்கள் அடுத்தடுத்து தொடர்ந்து வரும். துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம். ஒன்று மட்டும் தனிப்பட்டு நிற்கும் ரஜப். இந்த 4 மாதங்கள் அல்லாஹுவால் புனிதப்படுத்தப்பட்ட கண்ணியப்படுத்தப்பட்ட மாதங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அப்படியானால் இந்த 4 மாதங்களும் கூட அல்லாஹினுடைய அடையாள சின்னங்களில் ஒன்று என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹுடைய அடையாள சின்னம் என்றால் காபா, முஸ்தலிஃபா, அரஃபா, மினா, மதீனத்துல் முனவ்வரா எல்லாம், அல் குர்ஆன் எல்லாம் அல்லாஹுடைய அடையாள சின்னங்கள். அதே போல இந்த 4 மாதங்களும் அல்லாஹுடைய அடையாள சின்னங்கள். அந்த 4 மாதங்களை மகத்துவப்படுத்துவது, கண்ணியப்படுத்துவது நம் மீதான கடமை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த மாதங்களை எப்படி கண்ணியப்படுத்துவது? மாதத்திற்கான கண்ணியம் என்றால் என்ன? ஏதோ ஒரு தனி மனிதரை கண்ணியப்படுத்துவதுன்னா நம்மளுக்கு புரியும், அவரை மரியாதை செய்கிறது, கண்ணியப்படுத்துறதுன்னா. மாதத்திற்கான மரியாதை கண்ணியம் என்றால் இந்த மாதங்களில் அல்லாஹ் ஹராமாக்கிய, அல்லாஹ் தடுத்த எந்த செயலையும் செய்யாமல் இருப்பதும், நன்மையான காரியங்களை மட்டுமே அதிகம் அதிகமாக செய்வதும் இந்த மாதத்திற்கு நாம் செய்கிற கண்ணியம், இந்த மாதத்திற்கு நாம் கொடுக்கிற மரியாதை, மகத்துவம்.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுவான், ஃபலா தத்லிமூ ஃபீஹின்ன அன்ஃபுஸக்கும், அந்த 4 மாதங்களில் உங்களுக்கு நீங்களே அநீதம் இழைத்துக் கொள்ளாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். உங்களுக்கு நீங்களே அநீதம் இழைத்துக் கொள்ளாதீர்கள். பொதுவாக பாவமான செயலை செய்வது என்பது எல்லா காலங்களிலும் அது தடுக்கப்பட்டதுதான், எல்லா காலங்களிலும் தவிர்ந்திருக்க வேண்டியதுதான், மிக குறிப்பாக இந்த 4 மாதங்களில். காரணம், மற்ற மாதங்களிலே செய்கிற தவறும் இந்த மாதங்களில் 4 மாதங்களிலே செய்கிற தவறும் ஒன்றல்ல. இரண்டிற்கும் பதிவு செய்யப்படுகிற பாவம் ஒன்றல்ல. புனித மாதங்களிலே யார் பாவம் செய்கிறார்களோ அவர்களுக்கு மிக அதிகமான பாவ மூட்டைகளை அவர்கள் சுமந்து கொள்கிறார்கள் என்கிற ரீதியில் அல்லாஹ் சொல்லுகிறான், இந்த மாதங்களில் உங்களுக்கு நீங்களே அநீதம் இழைத்துக் கொள்ளாதீர்கள். ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்கள் மக்காவிலும் மதீனாவிலும் உள்ள அடையாள சின்னங்களை மகத்துவப்படுத்த வேண்டும், மாண்புபடுத்த வேண்டும் என்றால் இங்கு இருக்கிற மற்ற எல்லா முஃமின்களும் இந்த காலத்தை கண்ணியப்படுத்த வேண்டும். துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம் இந்த மாதங்களை கண்ணியப்படுத்த வேண்டும், அமல்களால் கண்ணியப்படுத்த வேண்டும், பாவங்களை விட்டும் ஒதுங்கி கண்ணியப்படுத்த வேண்டும். அல்லாஹ் தடுத்த சிறு காரியத்தை கூட, ஒரு சின்ன தவறை கூட செய்யாமல் இருப்பது இந்த மாதங்களுக்கு நாம் செய்கிற கண்ணியம். அப்படி மீறி ஏதாவது நிகழ்ந்து விடுமேயானால், தெரியாமல் நிகழ்வது வேறு, தெரிந்தே சிறு தவறாயினும் சரியே நிகழ்ந்து விடுமேயானால் அது நமக்கு நாமே அநீதம் இழைத்துக் கொள்வதற்கு சமம் என்பதைத்தான் அல்லாஹ் இந்த வசனத்தில் சொல்கிறான். அருமையானவர்களே, நம்முடைய முன்னோர்கள் அல்லாஹுடைய அடையாள சின்னங்களை எப்படி மதித்திருக்கிறார்கள், கண்ணியப்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்கிறோம். இமாம் அஹ்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்திலே, இமாம் அஹ்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் உடல் நலம் பாதிக்கப்பட்டு படுக்கையில் இருக்கிறார்கள். ரொம்ப உடம்புக்கு முடியாம இருக்கிறாங்க. அவர்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடியவங்க, நலம் விசாரிக்க வந்தவங்க என்ன செய்யறாங்கன்னா, இப்ராஹிம் இப்னு தஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, இப்ராஹிம் இப்னு தஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பத்தி ஏதோ பேச ஆரம்பிச்சாங்க. முடியாமல் படுத்திருந்த இமாம் அஹ்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எழுந்து உட்கார முயற்சிக்கிறார்கள். எந்திரிச்சு உட்கார பார்க்கிறாங்க, முடியல அவங்களால. பக்கத்துல இருக்கிறவங்கள்ட்ட சொல்லி என்னை உட்கார வைங்க, நான் கொஞ்சம் உட்கார்ந்துக்கிறேன். இவ்வளவு மோசமான உடல்நிலையில இருக்கிறீங்க, ரொம்ப முடியாம இருக்கிறீங்க, இப்ப ஏன் நீங்க உட்காரணும், இப்ப எதுக்கு நீங்க எந்திரிச்சு உட்காரணும்னு நினைக்கிறீங்க, படுத்தே இருங்க. இல்ல, இதுவரை நாம் பேசிக் கொண்டிருந்தது சகஜமான பேச்சாக இருக்கலாம். ஆனால் இப்ராஹிம் இப்னு தஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி நாம் பேசுகிற போது நான் இப்படி படுத்து கொண்டிருந்து நான் அவர்களை குறித்து பேசுவதும் கேட்பதும் இது கண்ணியமானது அல்ல, அவர்களுக்கான மரியாதை அல்ல, நான் எழுந்து கொஞ்சம் அமர்ந்து கொள்கிறேன் என்றார்கள் இமாம் அஹ்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். இப்ராஹிம் இப்னு தம்ஹான் ரலியல்லாஹு அன்ஹு ஹதீஸுகளை, பல ஹதீஸுகளை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர். அவர்களின் வழியாக இமாம் அஹ்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நிறைய ஹதீஸுகளை பெற்றிருக்கிறார்கள். புகாரி உள்ளிட்ட ஹதீஸ் கிரந்தங்களிலெல்லாம் இப்ராஹிம் இப்னு தஹ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களினுடைய ஹதீஸுகள் பதிவாகி உள்ளது. அவ்வளவு மகத்துவமான மனிதரை பற்றி பேசுகிற போது இப்படி படுத்துக்கொண்டு அதை நான் கேட்பதும் பேசுவதும் மரியாதை அல்ல, நான் எழுந்து அமர்ந்து கொள்கிறேன், இதுதான் அல்லாஹுடைய அடையாள சின்னங்களுக்கு கொடுக்கிற கண்ணியம் என்றார்கள். இதுதான் அல்லாஹுடைய அடையாள சின்னங்களுக்கு கொடுக்கிற கண்ணியம். இங்கே அடையாள சின்னம் இங்கே எங்க வந்துச்சு? அல்லாஹுவால் கண்ணியப்படுத்தப்பட்டவர்கள், அல்லாஹுவால் இல்மு வழங்கப்பட்டவர்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய நபிமொழிகளை சுமந்திருக்கிறவர்கள், அவர்களுக்கு கொடுக்கிற கண்ணியமும் அல்லாஹ்வுடைய அடையாள சின்னங்களுக்கு கொடுக்கிற கண்ணியத்திற்கு நிகர் என்றார்கள் இமாம் அஹ்மது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அதேபோல் பல்வேறு ஹதீசுகளை அறிவித்திருக்கிற சயீத் இப்னுல் முஸையப் ரலியல்லாஹு அன்ஹு, சயீத் இப்னுல் முஸையப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே சில மக்கள் வந்து எங்களுக்கு ஹதீஸ் பாடம் சொல்லிக் கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. ஹதீஸ் பாடம் சொல்லிக் கொடுங்க. சயீத் இப்னுல் முஸையப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் வயது மூப்பின் காரணமாக அவர்கள் படுத்திருக்கிறார்கள். எழுந்து அமர முடியாத நிலைத்தான் இருந்த போதிலும் சயீத் இப்னுல் முஸையப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னாங்க, என்னை எந்திரிச்சு உட்கார வைங்கன்னாங்க. அமர வையுங்கள். அமர வைத்தார்கள். ஏன் இவ்வளவு சிரமப்பட்டு உட்காரணும்? நீங்க ஹதீஸை சொல்லி கொடுக்க சொல்றீங்க, நான் கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம அதை நான் படுத்துக்கிட்டே அந்த நபி அவர்களினுடைய ஹதீஸை என்னுடைய நாவினால் உச்சரிப்பது என்பது அது முறையானது அல்ல, கண்ணியத்திற்கு பொருத்தமானது அல்ல. நான் இப்படி அமர்ந்து மரியாதையோடு கண்ணியத்தோடு நபி அவர்களினுடைய வார்த்தைகளை நான் உச்சரிக்க வேண்டும், அதுதான் பொருத்தமானது என்றார்கள் சயீத் இப்னுல் முஸையப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
இப்படியாக அடையாள சின்னங்களை, அல்லாஹினுடைய அடையாள சின்னங்கள் எதுவெல்லாம் இருக்கிறதோ, காபாவாக இருக்கலாம், மதீனத்துல் முனவ்வராவிலே மஸ்ஜிதுன் நபவியாக இருக்கலாம், முஸ்தலிஃபாவாக இருக்கலாம், அரஃபாவாக இருக்கலாம், எல்லா இடங்களிலும் மிகுந்த கண்ணியத்தோடும் அந்த உள்ளுணர்வோடு அல்லாஹ்வுடைய அச்சத்தோடு எல்லா இடத்திலும் நாம் கால் வைக்க வேண்டும். அல்லாஹ் அந்த தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அதே போல நாம் அடைந்திருக்கிற புனித மாதங்களில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் அதே கண்ணியத்தோடு இந்த நாட்களை நாம் கழிக்க வேண்டும், இந்த மாதங்களை நாம் அணுக வேண்டும் என்கிற உயரிய சிந்தனை நம் ஒவ்வொருவரினுடைய உள்ளத்திலும் ஆழப்பதிய வேண்டும். வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா அவனது அடையாள சின்னங்களை உரிய முறையில் மதித்து நடக்கிற நற்பாக்கியசாலிகளாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக.